வணக்கம். பாக்கம் தமிழன். தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவம் பயிற்சி ஆய்வுகளை படுகின்ற மாணவர்களுக்கான ஒரு பாடமாக நாவல் கனிச்சாறு மணப்பாகு அல்லது ரசாயனம். இது முறையாக நன்கு பழுத்த பழங்களை எடுத்து இப்படி மத்தால் கடைந்து அதை இவ்வாறு எடுத்து கொட்டைகளை தனியாக பிரித்தெடுத்து இந்த சாறுகளை மட்டும் வடித்து நன்கு கடைந்து முடிந்தால் ஆட்டுக்கல்லில் வைத்து அந்த பசையை ஆட்டி பசை போன்றெடுத்து வைத்துக்கொண்டு அதற்கு சமமான பனக்கற்கண்டு அல்லது பனை வெல்லம், சிறிது நெய், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சோண்டு மிளகு போட்டு வைத்துக்கொண்டு சீரகம் கொஞ்சம், ஒரு கிலோ 1 லிட்டர் சாறுக்கு 5 கிராம் ஏலக்காய், 20 கிராம் சீரகம், 5 கிராம் மிளகு, அரை கிலோ பனை வெல்லம் அல்லது பனக்கற்கண்டு எடுத்து இதை மணப்பாகு செய்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு காலை மட்டும் பாலில் பசும்பாலில் அருந்தி வர நீர் சுருக்கு, சிறுநீர் எரிச்சல், வெள்ளை வெட்டை, களைப்பு தணியும், குருதி உருவாகும், சிவப்பணுக்கள் கூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை பயன்படுத்தி கொள்ளலாம். உடல் உரம் கூடுகின்ற ஆற்றல் உள்ளன. நீரிழிவு நோயாளி வெல்லம் தவிர்த்து வெறும் இந்த மணப்பாகில் அளவை குறைவான அளவில் இந்த சாறை மட்டும் பயன்படுத்தி வரலாம். நாவல் கனிச்சாறை. நன்றி, வணக்கம். பாக்கம் தமிழன் பொறுப்பாளர்.